பொன்னம்பலம், அதை வந்து நம்ம கனக சபைன்னு சொல்லுவோம் வடமொழியில. வெள்ளியம்பலம் தமிழ், அதுக்கு வடமொழியில என்ன சொல்லணும்? ரஜித சபை, ரஜித சபை.
ரத்னா ஜி
அதுக்கப்புறம் மூணாவது இதுக்கு எந்த தலம்? அதாவது நடராஜ பெருமானுக்கு 2 தலம் பார்த்துட்டோம்ல, அடுத்து 3
தாமரை
தாமர சபை, 4, 5 திருவாலங்காடு. அதுக்கு ஊடையில இல்ல, திருவாலங்காடு தான் நம்ம முதல்ல சொல்லணும்.
சித்திரசபை.
ரத்தின சபை. என்ன சபை? ரத்தின சபை. அங்க இருக்க நடராஜர் எப்படி இருப்பாரு? அவர் ஆடுறது என்ன தாண்டவம்மா? ஊர்த்துவ தாண்டவம். ஒரு காலை உயர தூக்கி ஆடுவார் இல்லையா? அவரை வேற எங்க பார்க்கலாம்? அங்க மட்டும் பார்க்கலாமா, வேற எங்கேயும் பார்க்கலாமா?
இங்கே இருக்கு, சிதம்பரத்தில் இருக்கு.
சிதம்பரத்திலே இருக்கு. சிதம்பரத்திலே அவர் அப்படி சைட்ல போய் மேலே ஏறி பார்க்கணும். சரியா? அங்க சரபேஸ்வரர் இருப்பார்ல,
ஏறுற இடத்துல
மறக்காம பார்க்கணும். கொடிமரம் தாண்டி உள்ள போய் பார்க்கணும். நடராஜர் சன்னதிக்கு எதிர்த்தால அப்படியே உள்ள போய் ஏறி மேலே பார்க்கணும். சரி, அப்போ ரத்தின சபை ஊர்த்துவ தாண்டேஸ்வரர், அப்புறம் கனக சபை பொன்னம்பலேஸ்வரர், அப்புறம் ரஜித சபை இல்லையா? கால் மாத்தி ஆடுதார்ல அந்த மூர்த்தி. அதுக்கப்புறம் இங்க நாலாவது வந்து தாமிர சபை. தாமிர சபை எந்த ஊர்ல இருக்கு?
செப்பரைன்னு சொல்லுவாங்க. செப்பரை
செப்பறையும் சொல்றாங்க, திருநெல்வேலியும் சொல்றாங்க. எப்படி பிருத்திவி தலம்னு நம்ம ரெண்டு சொல்லியிருக்கோம்ல நிலத்துக்கு, திருவாரூரும் சொல்லி காஞ்சிபுரம்னு சொல்ற மாதிரி இது ரெண்டுமே இருக்கு. இங்க செம்புனாலதான் அங்கே அம்பலமும் இருக்கும், அதுதான் திருநெல்வேலியில. அகைன் செப்பறைன்னு ஒரு தலமும் இருக்கு. சரி, அப்புறம் அஞ்சாவது சபை என்னது? என்ன சபை?
சித்திரசபை.
சித்திர சபை. இல்லை, எனக்கு புரியல. இப்படி இன்னைக்கு எல்லாரும் ஏன் சொல்றீங்க? எனக்கு கேட்கல, நான் கேட்கல கேட்கலன்னு சொன்னா டைம் வேஸ்ட்டு. சொல்றவங்க நல்ல திருத்தமா சொல்லியிருக்கோம். சரியா? சித்திர சபை. அங்க எப்படி இருப்பார் சுவாமி? சித்திரமா இருக்காரு. சரிதானா? அப்ப அது திருக்குற்றாலம். சரிதானே? பஞ்சசபை. அது மாதிரி நம்ம உடம்புக்குள்ள 6 ஆதாரமும் முருகப்பெருமானுக்கும் தனியா வரும். சரியா? 6 படை வீடும் இருக்கிறதா வரும். சுவாமி 6 தலங்கள் என்னென்ன தலம்னு கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடிங்க. நெட்டில் சர்ச் பண்ணுவீங்கன்னா நெட்டில் சர்ச். சரியா? தெரிஞ்சா சொல்லுங்க. மத்தியானம் லஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு டைம். சரியா? சரி. அதனால அந்த துவாதசாந்தத்தனம் அதுல வந்து உடலை விட்டு நீங்கி உயிர் வந்து யாரை தியானிக்கணும்? தியான பொருள் யாருமா?
பரசிவம் அப்படின்னு சொல்லணும். என்ன, அவரை தியானிக்கணும். அதுக்கு தியானிக்கக்கூடிய தியான ஸ்தானம் எதுதான்? தலைக்கு மேல 12 அங்குலம். சரியா? துவாதசாந்த தலம். சரி, அதுக்கு அடுத்தால என்ன சொல்லிட்டாரு? ஒன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏழிசை சூழல் புக்கோன்னு வருது இல்லையா? அந்த ஏழிசைங்கிறது மனோலயத்தை, மனசு வந்து லயப்படணும். எவ்வளோ நேரம் பூஜை பண்ணுறோம், எவ்வளவு திரவியங்கள் வச்சுருக்கோம், என்ன தெரியுங்கிறத விட
ரெண்டாவது பாட்டு, ரெண்டாவது பாட்டு, முதல் பாட்டு,
நம்ம மனசு அவற்றை லயப்பட்டிருக்கணும்.
முதல் பாட்டு, முதல் பாட்டு.
லயப்படாத பூஜையால பிரயோஜனம் கிடையாது. ஒன்று இருந்து நினைமின் உன் தமக்கு ஊனம் இல்லை இல்லையா சொன்னது அப்பர் சுவாமிகள். எந்த தலத்துக்கு? சிதம்பரத்துக்கு. சரியா? அது மாதிரி இங்க வந்து மனோலயத்தை விளைவிப்பதற்கு மனசு செதறாம இருக்கும். மனசு செதறுமா செதறாதா? அதுவே செதறும், நாம வேற செதற வைப்போம். நம்ம உட்காருவோம், வாசல் ஒரு காலிங் பெல் அடிக்கும். நம்ம உட்காருவோம், ஒரு செல் ஃபோன் வரும் இல்லையா? இப்படி நம்ம பல தடவை இது எதுவுமே இல்லாமல் நம்ம மனசு இந்த கையில் புக்கை வச்சுக்கிட்டு திடீர்னு என்ன செய்யும்? நோ பாஸ்போர்ட் நோ வீசா, அது பாட்டுக்கு எங்கெல்லாமோ ஃப்ளைட்லேயே போயிட்டு வந்துடும். உண்டா இல்லையா? இப்போ அதெல்லாம் மாறி லயப்படணும் மனசு. சரியா? சரி, அதுக்கு எது வசதியாக இருக்குது? இசை. இப்போ இசையோடு பாடும்போது மனசு சுவாமிகிட்ட லயிக்கணும். இறைவனோடு நம்மை இசைவிப்பது எது? திருமுறை பாடல்களா? திருமுறை பாடல்களை எப்படி பாடணும்? பண்ணுன்னா என்ன? ராகமா?
எழுத்துக்கள்
பொதுவாக கேட்டோம்னா, ஐயா நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தீங்க பண்ணை பற்றி? என்ன பண்ணுன்னா என்னன்னு முதல்ல தெரியணும். சரியா? பண்ணுக்கும் சுவாமிக்கு என்னம்மா சம்மந்தம்? தேவாரத்தை படிச்சுட்டு தெரிஞ்ச மாதிரி படிச்சுட்டு போகலாம்ல. பண்ணுக்கும் சுவாமிக்கும் என்ன சம்மந்தம்?
சுவாமி
இந்த இடத்துல எதுக்கு இசை வருது பண்ணை பற்றி பேசும்போது?
இசையால வசமாகாத மனசு எதுவும் கிடையாது.
இசையால வசமாகாத
வசம் இதயம் உண்டு.
சுவாமி வந்து இசைக்கு வந்து மயங்குவார். ஏன்னா ராவணன் வந்து அவருடைய
நரம்பு வந்து பண்ணின் இசையாய் நின்றாய்.
இசையாகி நின்றாய் போற்றி.
அப்பாடா, கரவொலி கொடுங்க. இவங்க ஒரு ஆளாவது பண்ணை பத்தி சொல்றாங்களே. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. யாரோட பாட்டு? யாரோடது? அப்பாடா.
போட்டி இருக்காங்க.
வேட்டாகி விண்ணாகி
அது அல்லாம அப்பர் சுவாமி இன்னொரு பாட்டு, பண்ணொன்ற இசை பாடும் பழனஞ்சேர் அப்பனை என் கண் பொருந்தும் போழ்தத்தும் கைவிட நான் கடவேன். பூஜை முடிஞ்சு ஒடுக்கத்துக்கு படிக்க சொல்லுவாங்க. சரியா? பண்ணொன்ற இசை பாடும் பழனஞ்சேர் அப்பன். சுவாமியே அப்படி நல்ல இசையோட தான் பாடுதார். சரிதானே? சரி, அப்போ அவருக்கு இசை பிடிக்கும். அதனால நாமளும் என்ன செய்யணும்? இசையோட பண்ணுங்கிறது ராகம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ராகத்தோட படிக்கணும். சரி, இப்போ நீங்கள் படிக்கிற திருமுறைகள்லாம் பண்ணோட தான் பாடுறீங்களா? சரி, இப்போ 23 பண்ணுக்கும் ஒவ்வொரு ஒரு பண்ணுக்கு ஒரு பாட்டு கேட்டால் பாடிடலாமா? என்னாச்சு?
அந்த அளவுக்கு
ஓரளவுக்கு வரும். அப்புறம் இங்கே வேற சாளரபாணி வரும் 9ஆம் திருமுறைக்கு, அதுவும் பாடிடலாமா? சரி, நம்ம பண்ணு கரெக்டாக தான் பாடுறோமா
இல்ல.
இல்லையா?
இந்த மாதிரி கொஞ்சம் கலந்துதான் பார்க்கணும்.
ஏன்
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு
முறையா இசை படிக்காதனால முதல் வரி ஒரு பண்ணுலையும் ஒவ்வொரு வரி 4 வரி படிக்கிறதுக்குள்ள 4 பண் பாடி முடிச்சு. ஆனால் நீங்கள் என்ன கொஞ்சம் ஆர்வமாக அதில் இந்த ஓதுவாமூர்த்தி சொல்லிக் கொடுக்க ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு, சரியா?
ஒன்னாவது ஒன்னாவது
இப்போ எவ்வளோ பழசாக இருந்தாலும் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு போட்டு, சரியா? பிடிஎஃபாக போட்டாலும் பரவாயில்ல, சரியா? தனித்தனி பாட்டாக போட்டாலும் பரவாயில்ல. சரி, அப்போ பண்ணோட பாடணும்னா நம்ம சுவாமி பண்ணின் இசையாக இருக்கிறார், அவரே பண்ணொன்ற பாடுகின்றார். அந்த பெருமானை வணங்கும் போது பண்ணில் ஓசை பழத்தில் இன்சுவை இல்லையா? பண்ணின் ஓசையாகவும் பெருமான் இருக்கிறார். சரி, இசைன்னு சொன்னோம், இசைங்கிறது ராகம்னு பார்த்தோம், ஓசைங்கிறது சப்தம், ஒலி. சரியா? ஓசை ஒலியெல்லாம் எல்லாமே அவர் தான். அப்போ இதை நம்ம எப்படி படிக்கணும்? சரியா?
தாளத்தோடையும் படிக்க சொல்றாங்க.
அதான் தான் நான் சொல்கிறேன், இவ்வளோ நேரம் நீங்கள் ஏன் ராகத்தோட படிக்கணுங்கிறது தான். இவ்வளோ ராகம் தாளம் ரெண்டும் முக்கியம். தாளம் ஏன்னா ராகம் தப்பாமல் இருக்குது, இந்த தாளத்துக்குள்ளே இந்த வரி நிற்கணும், அதுக்காகத்தான் தாளம். கூடிய லயம் ஜதி இவர் பாடிப்பார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இல்லையா? லயம் ஜதி அதெல்லாம் தெரிஞ்சு நல்ல முறையாக படித்து படிக்கிறது ரொம்ப உசிதம். சரி, சுவாமி ஒரு கருணையோட நமக்கு என்ன வகுப்பு வச்சுருக்காரு? திருமுறை வகுப்பு. அப்போ அதுக்கு ஒழுங்காக வந்து அவர் சொல்கிறத கேட்டு அதை படித்தோன்னா நமக்கு அந்த முறைப்படி பண்ணோட பண்ணோன்னா சுவாமி நமக்கு கொடுக்கக்கூடிய பலனும் நல்லா இருக்கும்ல. நம்ம ஒரு அறவேக்காட்டுத்தனமாக பாடினா அவருக்கு எரிச்சல், நமக்கே யாராவது தப்பாக பண்ணால் கோவம் வருது. இப்போ நம்ம அவருக்கு அறவேக்காட்டுத்தனமாக அவர் முன்னாடி பாடிட்டே இருந்தால் உனக்கு இல்லை, அப்போ என்ன உனக்கு இதை ஒழுங்காக பாட முடியுமா, அவர் கோவம் வருமா வராதா? அதனால் அவரை கோவப்படுத்தாமல் சாந்தப்படுத்தி நம்மளோட இசைக்காக அவர் நமக்கு அருள் தர்ற மாதிரி.
கோவப்படாம காதை பொத்திக்கிறாரு, கொஞ்சிக்கிறாரு.
அவர் கொத்தெல்லாம் மாட்டார். அதனால அவருக்கு நஷ்டம் கிடையாது. தப்பா பாடுனா யாருக்கு நஷ்டம்? சரி, அதனால மனசு வந்து லயப்பட வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்க. சரியா? அந்த அளவில் இந்த பாட்டை சிந்திச்சுட்டு இனி அடுத்த பாட்டு என்னது? இருங்க இருங்க, நான் புக்கை எடுத்துக்கிடுவேன். அந்த இருக்கா? புறம் கடந்தான் அடிகாண்பான் புவி விண்டு புக்கரியாது இறங்கிடு எந்தாய் என்று இறப்ப தன் ஈரடிக்கு என் இரண்டு கரங்கள் தந்தான் ஒன்று காட்ட மற்ற ஆங்கதும் காட்டிடு என்று வரங்கிடந்தான் தில்லை அம்பல முன்றில் அம் மாயவனே. மாயவன்னா யாருமா?
பெருமாள்.
பெருமாள். அவர் என்ன பண்றாரா தில்லையில? என்ன பண்றாரா?
அவர் நடனத்தை பார்த்து
சரி, நடனத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. வேற என்ன பண்றாரு? உங்களுக்கு அந்த பாட்டுக்கு பொருள் எத்தனை பக்கம்? அதை எடுத்துக்கோங்க, பின்னால இருக்கும் பாருங்க.
47.
47ஆ? இந்த இப்ப நம்ம பார்த்த பாட்டோட இதுவும் இதுல இருக்கும். சரியா? அதை முடிச்சுட்டு திருக்கோவையாரில் அடுத்த பாட்டை பார்க்குறோம்னு 86வது பாட்டுன்னு இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா? சரி, என்ன கொடுத்துருக்கு? முதல்ல புறம் கடந்தான் அப்படின்னா என்னது? முப்புறங்களையும் என்ன முப்புறத்துக்கு என்னம்மா பேரு? எதை குறிக்குது முப்புறங்கிறது? எதை குறிக்கி?
ஆணவம் கர்மமாயம்
முப்புறமாவது மும்மலகாரி. அந்த மூணு கோட்டை என்ன கோட்டையெல்லாம் இருந்துச்சு?
தங்கம் வெள்ளி
தங்க, வெள்ளி, இரும்பு.
இரும்பு
சரி, அந்த முப்புறங்களை வென்றது யாரு? வென்றதுனால சுவாமிக்கு என்ன பேரு? திரிபுரம் வருது. அதுக்கப்புறம்
திரிபுரம் எரித்த விருத்தெடுக்கிறது.
சரி, வேற திரிபுராந்தகர், திரிபுர சம்ஹாரமூர்த்தி. சரியா? இதெல்லாம் அவரோட திருநாமங்கள். சரி, அந்த பெருமானோட திருவடிகளை காண்பதற்கு கீழே பூமியை தோண்டிட்டே போனது யாரு?
பெருமாள்.
பெருமாள். அவர் திருவடியை பார்த்தாரா? தோண்டிட்டே போக போக பாதம் எங்க வரைக்கும் இருந்துச்சு?
காதலர் ஏழு.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை டக்குன்னு சொன்ன உடனே. எங்க போயிட்டு தான் கீழே 7 லோகம் இருக்குல்ல, அந்த பாதாள லோகத்துக்கு கீழே இருக்கான் திருவடி. அப்ப மேல்டால அப்படி தோண்டுனா கிடைக்குமா?
கிடைக்காது.
அதனால எந்தையே கருணை செய் அப்படின்னு இறப்பன வேண்ட சுவாமிகிட்ட கேட்க தன் திருவடிகள் இரண்டையும் தொழுதற்கு இல்லையா? என்னுடைய இரண்டு நமக்கு கை எதுக்கு தரப்பட்டிருக்கு அப்படின்னு யார் சொன்னா?
சுவாமி வணக்கம். அப்பர் சுவாமி
பாட்டு.
கை
கைதில் தொழுது
கைகால் கூப்பி தொழில் வேற, வாழ்த்த வாயும்
நினைத்த மனமும்
தாழ்த்த சென்னியில்
அதுல ஆனா கை வரல. இவருக்கு திருவாசகத்துல வணங்க தலை வைத்து அதுலயும் கை வரல இல்லையா? தலை தான் வந்திருக்கு ரெண்டுலையும். சரி, அப்போ வேற எங்க கையை பத்தி சொல்லியிருக்கு?
இன்னிசை வீணையர் ஒருவர் அன்பு
இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவர். டக்குன்னு ஒரு கரவலி கரவலி. சென்னியில் அஞ்சலி கூப்பினர், கையால தானே கொடுக்குறோம் சரியா? இதை நீங்க விருப்பப்பட்டால் not compulsion, எங்கெல்லாம் சுவாமியை யாரெல்லாம் கும்பிட்டாங்க அப்படின்ட்டு வருதுன்னு நீங்க தேடி எழுதிட்டு வரலாம். முதல் திருமுறையிலேருந்து 12ஆம் திருமுறை வரைக்கும் சுவாமியை வணங்குறதை பற்றி எங்கெல்லாம் யாரெல்லாம் பாடியிருக்காங்கன்னு நான் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டீங்கனாலும் சரிதான். நான் 1ஆம் திருமுறை பார்க்க, நான் 2ஆம் திருமுறை பார்க்க அப்படிலாம் பார்ப்பீங்களா? அப்படி இது வரைக்கும் பார்த்த மாதிரியே தெரில உங்களுக்கு. ஏன்னா 12 திருமுறை ஒரு ஆள் பார்க்க முடியாது. அதனால் உங்களுக்குள்ளே பேசி நான் முதல் திருமுறை பார்க்க, நான் 2ஆம் திருமுறை, முதல் திருமுறையிலுமே முழுசும் பார்க்க முடியல. ஏன்னா நான் 50 பார்க்கேன், நீங்கள் 50 பாருங்க, அப்படி பிரிச்சுக்கிடணும். பிரித்து கட கட கடன்னு பார்த்துட்டோன்னா நம்ம அழகாக ஒரு தொகுப்பு மாதிரி கொண்டு வந்துடும். சரியா? பேசிக்கோங்க. சரி, அப்போ நமக்கு 2 கரங்களையும் தந்தவர் அவர் கொஞ்சம் இறங்கி திருவடியை தூக்கி காட்ட ஒரு திருவடியை தூக்கி காட்டினாராம். அப்போ திருமால் என்ன கேட்டாராம்? ஒரு திருவடி மட்டும் காட்டியிருக்கீங்களே, எனக்கு இன்னொரு திருவடியும் காட்டுங்களேன்னு சொல்லி அதுக்காக என்ன செய்கிறாராம்? தில்லை முன்றில்னா முற்றம், அந்த கோயில் முற்றத்தில் தவம் கிடக்காரு. அங்கே இருக்க கோவிந்தருக்கு என்ன பேர்?
பிள்ளை கோவிந்தராஜ்.
அதே மாதிரி ஒரு ரைமிங் வேர்டு இருக்கும் நம்ம பக்கம் பாண்டி நாட்டில், அது இங்கே நெல்லை கோவிந்தர். சரியா? இங்கேயும் உண்டுல நெல்லையப்பர் பக்கத்துலேயும். ஆமாம், கோவிந்தர் என்ன செய்வார்? சிவ பூஜை பண்ணிகிட்டே இருப்பார். அவர் கையில் என்ன இருக்கும்? தாமரைப்பூ இருக்கும், சுவாமி மேல. அப்படி எந்த தலத்துல எல்லாம் பார்க்கலாம்? திருநெல்வேலியில இருக்கு. வேற எங்க இருக்கு? Very good. Padmanabha கரவொலி கொடுங்க. பத்மநாபபுரத்துலையும் பார்க்கலாம். எல்லா தலத்துலையும் மெஜாரிட்டி இல்லையா? அப்ப அவரே யாரை தான் வழிபட்டுக்கிட்டு இருக்காரு?
சிவபெருமான்.
சரி, அவருக்கு இவர் யாரு? பெருமாளுக்கு சாமி யாரு?
சாமிக்கு இவர் அடியார்.
ஆமா, சாமிக்கு பெருமாள் வந்து அடியார். அப்ப பெருமாளுக்கு சாமி யாருமா? அதை பத்தி எங்கேயாவது திருமுறையில வருதா? மூவர் கோனாய் நின்ற முதல்வன். மூவர் யாரெல்லாம்?
பெருமாள், பிரம்மன்,
பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன்.
ருத்ரன்.
மூணு பேருக்கு யார் கோன்? கோன்னா யாரு? தலைவர். மூவருக்கு யார் தலைவர்? அதனால இதெல்லாம் எந்த தூக்கத்துல கேட்டாலும் சொல்லணும். எப்படி கிளாஸ்ல தூங்குவீங்க தானே, அதனாலதான் அதை நான் சொல்றேன், எந்த தூக்கத்துல கேட்டாலும் சொல்லணும்ட்டு. சரியா? சரி, மூவர் கோன் அப்படிங்கிறத மறக்கவே கூடாது. சரியா? பெருமாளே வந்து நீ கருணை பண்ணணும், உன் திருவடியை காட்டணும் அப்படின்னு கேட்க, ஒரு திருவடியை காட்டினா எனக்கு இன்னொரு திருவடியும் காட்டேன் அப்படின்னு. திருவடி வந்து எந்த தலத்துல எல்லாம் விசேஷம்? திருவடி தரிசனம் நல்லூர் என்ன விசேஷம்?
அப்பர் சுவாமியை
அப்பர் சுவாமிக்கு என்ன நடந்தது? நினைந்துருகும் அடியாரை நைய வைத்த, நைய வைத்த நைய புடைச்சிருவாரா?
முருகன்
நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தல்.
நீங்க
அந்த நைய வைக்கிறது மூலம் நிறைய வென கழியுது இல்லையா? அதுக்கு அடுத்தது
சுந்தரர் பெருமாள்
இல்லை, இது அந்த வரியை சொல்லுங்க. நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார் நல்லூர் எம் பெருமானார் நல்லவாறு.
நல்லூர்
சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு
திருவடி
சித்தவளமலம்
சித்தவட மடத்துல
விடிய விடிய அவருக்கு திருவடி தீட்சை.
அவர்
வழிபாடு பண்ணும்போதா என்ன பண்ணும்போது?
போது
அப்போ தூங்கும் போதும் சாமி கூட இருப்பாருங்கிறதுக்கு சான்று என்னது?
திருவடி.
தூங்கிட்டு இருக்க மனுஷன். இவர் இங்க தலை வச்சு படுத்தாரு, இவர் இங்கே படுத்துட்டு காலை கொண்டு அவர் தலையில வச்சாரு. இப்படி திரும்பி பார்க்காரு, சரி வயசானவராக இருக்காரு ஒன்றும் சொல்ல வேண்டாம்னு அந்த பக்கம் தலையை வச்சு படுத்தாரு. அங்கேயே வந்து தலையில காலை வைக்காரு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த திரும்பி படுத்து அப்புறம் கேட்காரு, என்னய்யா அப்படிங்காரு. வயசாயிட்டலப்பா அப்படிங்காரு. திருப்பி நான் எந்த திசையில படுத்தாலும் எல்லா திசையிலும் என்ன வருது?
திருவடி தீட்சை.
திருவடி தீட்சை நடக்கு. கடைசியில் இவர் கோவப்பட்டு எந்த நம்மளை தூங்கவே விட மாட்டேக்காருன்னு கோவப்பட்டு பளிச்சுன்னு எந்திரிச்சு அவரை திட்டும் போதுதான் இன்னுமா உனக்கு தெரியலைன்னு சொல்லிட்டு சாமி என்ன செஞ்சிருவாரு? டக்குன்னு மறைஞ்சிருவாரு. அப்ப படிச்சதுதான் என்னது?
அடுத்து முதல்ல ஆட்கொண்ட கொடுத்தாரு. அடுத்து ஆட்கொண்ட கொடுப்பான்னு பார்த்தா விட்டா பேசு.
அப்ப என்ன படிச்சாரு? திருவடி தீட்சை கிடைச்ச உடனே.
மறந்துட்டீங்களா? நான் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. தம்மானை அறியாத சாதியார் உளறு. ரெண்டே ஜாதி. ஔவையார் ரெண்டு ஜாதி சொன்னாங்க. என்ன ஜாதிலாம்?
படித்தவங்க படிக்காதவங்க.
இட்டார் பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர். இட்டவங்கெல்லாம் மேல் ஜாதி, நல்ல தான தர்மம் செய்கிறவங்க மேல் ஜாதி. என்ன இருந்தாலும் நாயன்மார் பூரா அதைத்தானே செஞ்சுருக்காங்க. அடுத்த வேலைக்கே இல்லாட்டாலும் எல்லாம் இல்லாட்டாலும் அவங்க என்ன செஞ்சுட்டே இருந்தாங்க? நல்ல விஷயங்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க. இடாதார் இழிகுலத்தோர், சரியா? மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு அதில் ரெண்டு. இவர் என்ன சொல்லிட்டாரு? தம்மானை அறியும் ஜாதி அறியாத ஜாதி. யாரு? சுந்தரம் சார். சரிதானே? இப்போ நம்ம எந்த ஜாதியில இருக்கோம்?
அறிஞ்சிட்டு அறியாமையும்.
அறியாத ஜாதின்னு சொல்ல வழி இல்லை, கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருக்கு. ஆனால் முழுசாவும் நான் தெரிஞ்சுக்கிடலை. அறிந்தும் அறியாத ஜாதியா இருக்கும். அப்படி வச்சுக்கலாமா? அறிந்தும் அறியாத ஜாதியா இருக்கும். நான் நிறைய அறிய வேண்டியது இருக்கு. சரி, அதுக்கப்புறம் என்ன வருது? நம்ம முப்புறமாவது மும்மல காரியம்னு பார்த்துட்டோம் இல்லையா? பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமல்ல இல்லையா? சரி, அவர் திருவடி தரிசனம் வந்து எப்ப கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்? திருவடி தரிசனம் எப்ப கிடைக்கும் அல்லது எப்படி கிடைக்கும்? சுவாமியா மனசு உருகி தந்தா கிடைக்கும். காண்பார் யார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. கண்ணுதல்னா என்னமா அர்த்தம்? முதல்ல நெற்றி, கண்ணுதல்னா நெற்றி கண் உடையவர் இல்லையா? அப்படின்னு சொன்னல, கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு இல்லையா அமர்ந்து ஆய்ந்த பசுந்தமிழ்.
வந்துருச்சு, டீ வந்துருச்சு.
என்னம்மா? சரி பாப்போம், டீ வந்ததுக்கப்புறம் எப்படின்னு பார்ப்போம்.
ஆமாம், சுறுசுறுப்பாக
போங்க பாப்போம், எல்லாரும் சுறுசுறுப்பா வரணும். சீக்கிரம் சீக்கிரம் வாமா, மின்னல் மாதிரி வந்துடணும்.
எந்த எனக்கு இல்லை படா தெரியும்.
சீக்கிரம் சீக்கிரம். 2013 இருந்து யார் ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் போட்டு விடுவோம்.